கவனிக்கல கவனிக்கல. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் வந்து முகமது மீரான், மேலப்பாளையம். நான் வந்து மௌலவி PJ அவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்கிறேன். கொடுத்த பொருளுக்கு வந்து மீண்டும் ஜகாத்து கொடு என்று சொல்லுவது வந்து பிதாத்து அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அப்ப இந்த கருத்தை வந்து இதுக்கு முன்னால உள்ள முஹத்தீசீன்கள், அதாவது இப்னு கசீர், அது மாதிரி திருமதியில உள்ள நூலாசிரியர் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி போன்ற நூலாசிரியர்கள் எல்லாமே வந்து இந்த கருத்தை தான் வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. அப்ப எல்லா முஹத்திசீன்களும் இந்த கருத்துக்களை ஒப்புக்கொண்டிருக்கும் பொழுது அந்த முஹத்திசீன்கள் எல்லாருமே முபுததிகள் அப்படிங்கிற பட்டத்தை வந்து பெற்றுறாங்க. முபுததிகள் என்ற பட்டத்தை பெற்றுவிட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் நரகவாசிகளா என்ன செஞ்சிடறாங்க, ஆயிடுறாங்க. நரகவாசிகளாக ஆகிவிட்டால் ஒரு முபுததியினுடைய ரிவாயத்துகளை, ஒரு நரகவாசியினுடைய ரிவாயத்துகளை நீங்கள் ஆதாரமாக எப்படி கொள்கிறீர்கள்? ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானியினுடைய நூலிலிருந்து எப்படி ஆதாரம் எடுக்கிறீர்கள் அப்படிங்கறத என்னுடைய கேள்வி.
பிதஅத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு, பிதஅத்துகள் எல்லாம் நரகத்தில் சேர்க்கும் என்று ஒரு Hadhees ஐ அடிப்படையாக கொண்டு மார்க்கத்தில் இல்லாத ஒரு சட்டத்தை சொல்வது பிதஅத்துன்னு நான் சொன்னேன். அதுல இருந்து அவர் சகோதரர் ஒரு நல்ல கேள்வி கேட்கிறாரு. அது பிதஅத்துன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த கொடுத்த பொருளுக்கு திரும்ப திரும்ப கொடுக்கணும்னு சொன்னார்களோ அப்ப எல்லாரும் பிதஅத்து செய்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். எல்லாரும் பிதஅத்து செய்தவர்களாக ஆனால் எல்லாரும் நரகவாசிகளாகவும் ஆகிவிடுகிறார்கள். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த கருத்தை சொன்னார்களோ அவங்களெல்லாம் நரகவாசிகளாக ஆகிவிடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய அறிவிப்புகளையும் கருத்துக்களையும் நீங்க எப்படி ஏத்துக்கலாம் அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இந்த கேள்வி கூட எனக்கு வியப்பாகத்தான் இருக்கிறது. ஏன்னு கேட்டா, நம்ம ஜும்மா தொழுகையில ஒரு பாங்கு தான் இருக்கிறது, ரெண்டு பாங்கு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பிதஅத்தெல்லாம் நரகத்துல சேர்க்கும்னு சொல்லும் பொழுது இலங்கையில ஒரு விவாதம் நடக்கும்போது இந்த பரேலவி கூட்டம் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? அப்ப உஸ்மான் வந்து இந்த ரெண்டு பாங்கு உண்டாக்குனார்னு இருக்குது Hadhees. அப்ப பிதஅத்து செஞ்சவங்க நரகவாசி தானே, அப்ப உஸ்மான் வந்து நரகவாசியா? நீங்க எப்ப ரெண்டு பாங்கு இல்லைன்னு சொல்லிட்டீங்களோ, பிதஅத்தை காரணமா காட்டினீங்களோ, அப்ப உஸ்மான் அதை செஞ்சார்னு இருக்குத, அவர் நரகவாசியா? அதை உங்களுக்கு சொல்ல இயலுமான்னு கேட்டாங்க. அது ஏன் இப்படி கேட்கறாங்கன்னா, இது ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை விளங்காம இதை கேட்கறாங்க. அதாவது நாம ஒரு பிதஅத்து செய்யக்கூடாது என்று சொன்னால் நமக்கு தெரியும் பொழுது அந்த பிதஅத்தை நம்ம செய்யக்கூடாது. இதுதான் நமக்கு இடப்பட்ட கட்டளை. அவன் செஞ்சான அந்த நிலை என்ன, இவர் செஞ்சார இந்த நிலை என்ன என்பது நமக்கு கட்டளை கிடையாது. உலகத்துல யாரெல்லாம் நரகவாசியா இருக்காங்கிற பட்டியலை எடுக்க வேண்டியதும் நம்முடைய கட்டளை கிடையாது. நம்ம என்ன பண்ணணும், இப்னு ஹஜர் அவர்கள் இப்ப நம்ம விளங்கின மாதிரி இந்த மாதிரி வாதத்தை எடுத்து வைத்து விளங்கி ஆதாரமா இல்லைன்னு தெரிஞ்சு அவர் உண்டாக்கி இருந்தாரே ஆனால் தான் அவர் பிதத்வாதி ஆவார். அவர் என்ன நினைக்கிறாரு, இது சரி என்று நினைத்து, இது ஒரு ஆதாரம் இருக்குன்னு நினைத்து ஆதாரத்தின் அடிப்படையில் முடிவெடுத்ததாக அவர் நினைத்திருப்பாரேயானால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பிதத்து செஞ்சவர் இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தவறான ஒரு ஹதீஸையோ தவறான ஒன்றையோ சரி என்று நினைத்து பிதத்துனா இப்ப ஒரு ஆதாரமே இல்ல, நானா தான் இதை செய்யறேன் அப்படின்னு எடுத்தா தான் அது பிதத்து. அப்படி அவர்கள்லாம் எடுப்பார்கள் நாங்க சொல்லவே இல்லை. வேணும்னு மார்க்கத்தில் இல்லாட்டாலும் நாங்க மீறிக்கிட்டு உண்டாக்குவோம். இப்போ உஸ்மானே பாங்க உண்டாக்குனாங்கிற மாதிரி என்ன, ரசூல்லாவை மீறி வேணும்னு செஞ்சு நரகவாசி ஆகணும், ரசூல்லாவுடைய சட்டத்தை மாத்தணும்னு செஞ்சாங்கன்னு அர்த்தம். அவர்கள் ஏதோ அவங்க ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு அது ஏதோ சரின்னு பட்டுச்சோ, அல்லது அவங்க செஞ்சது நமக்கு தப்பா அறிவிக்கப்பட்டுச்சோ என்னமோ ஒரு நமக்கு தெரியாத ஒரு ரிமார்க் அதுல இருக்கிறது. ஆனால் நம்ம கடமை என்னன்னு கேட்டா, ரசூல்லா ஒரு பாங்கு ஜும்மாவுக்கு சொன்னாங்கன்னா ஒரு பாங்கு சொல்லணும், அவ்வளவுதான். ரெண்டு பாங்கு சொன்னவர்களுக்கு எதெல்லாம் என்னன்னு ஆராய வேண்டிய தேவை நமக்கு கிடையாது. இப்ப உதாரணமா சொன்னால் இதுக்கு வந்து அல்லாவே நம்ம Quran ல ஒரு கைடு பண்றான். எப்படி கைடு பண்றான்னு கேட்டா, இப்ப மூசா நபி போய் ஃபிரௌன்ட்ட மார்க்கத்தை சொல்றாங்க. சொல்லும் பொழுது இந்த ஏகத்துவத்தை ஏத்துக்கிறாட்டி நரகத்துக்கு போகணும் இந்த மேட்டரை சொல்றாங்க. சொன்ன உடனே அவன் என்ன கேட்கறான் ஃபிரௌன் தெரியுமா? ஃபமா பாலுல் குருனில் ஊலா. அப்ப முந்தி போன ஆளுக்கு கதிலாம் என்னங்கிறான். முந்தி போன ஆளுக்கு கதிலாம் என்ன? கண்டிப்பா நரகம் தானே. மூசா நபிக்கு முன்னாடி அவங்க அந்த கொள்கையில மூத்தா போயிருப்பாங்க. அப்ப மூசா நபி என்ன பண்ணாங்க, அவன் எதுக்கு பாக்குறான், அவங்க எல்லாம் நரகவாசி தான் மூசா சொல்லுவாரு. அதை வச்சு மக்களை உங்க அப்பா மாட்டெல்லாம் நரகவாசின்னு சொல்றான்னு தூண்டி விடலாம், உசுப்பி விடலாம், இன்னும் எதிரிகளை அதிகரிக்கலாங்கிறதுக்காக வேண்டி ஃபிரௌன் வந்து ரொம்ப டெக்னிக்கா இந்த பாயிண்ட் எடுத்து போடுறான். ஃபமா பாலுல் குருனில் ஊலா, முந்தி போன ஆளுக்கு கதிலாம் என்ன? மூசா நபி என்ன பதில் சொல்றாங்க?
இல்முஹா இந்த ரப்பி ஃபி கிதாப் லா யலில்லு ரப்பி வலா யஷ்கா. அது பற்றிய ஞானம் என் இறைவனிடத்திலே அதுக்குன்னு உள்ள பதிவேட்டில் இருக்கிறது. என் இறைவன் வழி தவற மாட்டான், மறக்க மாட்டான். அடே, அதை அல்லாஹ் முடிவு செய்ய வேண்டாம். இது செய்தியை கேட்டு போவியா, அவர் நரகத்துக்கு போவாரா இவர் நரகத்துக்கு போற, உனக்கு எதுக்கு இந்த கேள்வி அப்படின்னு சொல்லி மூசா நபி அவர்கள் சொன்னதை அல்லாஹ் நமக்கு முன்மாதிரியாக காட்டுகிறான். அதனால அவர்கள் புரிந்து கொண்ட விதத்தில, அவங்களுக்கு விளங்கின விதத்தில, அவங்க ஆய்வு செய்த விதத்தில தப்பாகவே செய்திருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு கூலி உண்டு. அவங்களுக்கு அவர் ஆய்வு செய்யக்கூடியவர் அவர் முயற்சிக்கு அளவுக்கு ஆய்வு செய்து சரியான முடிவுக்கு வந்து விட்டாரேயானால் அவருக்கு 2 கூலி உண்டு. தவறான முடிவுக்கு வந்தாரேயானால் அவருக்கு ஒரு கூலி உண்டுங்கிற நிலையில வந்துருவாரு இஜ்திஹாது பண்ணி இருந்தால். அப்படி இல்லாம அறியாமையில பண்ணி இருப்பாரேயானால் அது வந்து ஏன் அறியாமையில பண்ணு வேணா அல்லாஹ் கேட்கலாம், மன்னிக்கலாம். அவர்கள் செஞ்ச பிதத்துன்னு அல்லாஹ் ஒத்துக்கிட்டு கூட உன்னை மன்னிச்சுட்டேன்னு கூட அல்லாஹ் சொல்லலாம். அப்ப பிதத்து என்பதை இப்ப நம்ம எந்த கான்செப்ட்ல சொல்றோம்னு கேட்டா, நமக்கு இப்ப தெரிகிறது இந்த மாதிரி ஒரு வாதம் உங்களுக்கு வைக்கப்பட்டு ரெக்கார்டு இல்லைன்னு ஆதாரமா பதிவு செய்யப்படலை. இப்படி அந்த காலத்துல வாதம் நடந்துச்சு, இப்படி ஒரு கருத்து இருந்தாங்க, அப்படி ஒரு கருத்து சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னு இல்ல. அதனால ஒரு பிதத்துல எடுத்து வைக்கப்பட்டு நீ என்னடா பிதத்துங்கிறது நான் செய்யத்தான் செய்வேன் அப்படின்னு இப்னு ஹஜர் போனார்னு சொன்னாதான் நீங்க சொன்ன மாதிரி அவரை புறக்கணிக்கலாம். அம்மா என்ன செய்யறோம், இப்போ நல்லெண்ணெய் வைக்கிறோம், அவங்கள் வந்து இந்த விஷயத்தை இதெல்லாம் சரின்னு நினைத்து முடிவு செய்திருக்கலாம். இப்படிலாம் இருக்கு, நடைமுறையா இருக்குல்ல, என்ன கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு நினைத்து செய்திருக்கலாம். தெளிவான சான்றுகள் கிடைத்து அது புரிஞ்சாலும் நான் வந்து பிதத்தான் ஏத்துக்கிடுவேன் அப்படின்னு செஞ்சிருக்க மாட்டார்கள் சொல்றோம். இப்ப உள்ள நிலை என்னன்னு கேட்டா, இந்த சபையில் இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தெளிவா எடுத்து வச்சிட்டோம், இதுக்கு ஆதாரம் இல்ல, நேரடியா இதுக்கு ஒரு ஆதாரமும் இல்ல. வச்ச பிறகு நிஜமாகவே ஆதாரம் இருக்குது என்று நீங்க நம்பி அது மனசாட்சிக்கு பிடிவாதம் இல்லாம நெசமாவே இது வலுவான ஆதாரம் தான், கரெக்டு தான் நம்ம இருக்கிறோம் அப்படி நினைத்து நீங்கள் செய்தீர்களேயானால், அப்ப அப்படி நினைக்கக்கூடியவர்களுக்கு அது உண்மையிலே வந்து நேர்மையாக அதை நினைக்கணும். நம்ம கொண்ட கொள்கையை நியாயப்படுத்துறதுக்கு நினைக்காம இதுதான் கரெக்டா இருக்கு, இந்த ஆதாரம் பொருந்துது, இது சரியான Hadhees தான் இருக்குது என்று மனமுரண்டு இல்லாம அல்லாஹ்வுக்கு பயந்து இருந்து அப்படி சொல்லி இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு கூட ஒரு கூலி கிடைக்கும். யாரு கிடைக்காதுன்னு கேட்டா அது சரியில்லைன்னு நல்லா தெரியுது, வீம்புக்காக வேண்டி நியாயப்படுத்துவது அல்லது இந்த கருத்து வரலன்னு தெரியுது, இருந்தாலும் கொண்ட கொள்கை எப்படி மாத்துறதுன்னு இப்படி எல்லாம் இருந்து செய்திருப்பார்களே ஆனால் தான் அது பிதத்துல கொண்டே விடும். பிதத்துங்கிறதுக்கு இந்த டெபனேஷன்லாம் இருக்கிறதுனால அவங்கெல்லாம் நரகவாசிகளா இந்த சர்ச்சைக்கு நம்ம போக மாட்டோம். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். பிதத்து அல்லாத புரிந்து கொள்ளுதல், ஆய்வு செய்தல், தவறுகள் போன்ற பல காரணங்கள் அதன் பின்னணியில் இருக்கலாம் என்று நாங்க முடிவு சொல்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் அப்துல் கரீம். என்னுடைய கேள்வி மௌலவி பி Jainul Abdeen அவரிடத்துல என்னன்னா, மௌலவி நூர் முகமது பாக்கவி அவர்கள் தன்னுடைய உரையில குறிப்பிடும் போது இந்த மாதிரி எல்லா சஹாபாக்களும் ஜக்காத் விஷயத்துல இந்த கருத்துல தான், இப்படிப்பட்ட கருத்துல தான் ஏக மனதோடு ஒருமித்து இருந்ததாக மௌலவி நூர் முகமது பாக்கி அவர்கள் குறிப்பிட்டார்கள். இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன? இது சரியா தப்பாங்கிறத எங்களுக்கு விளக்கணும்.
என்னம்மா மைக்கு? அதாவது Quran ஐ திரட்டுகிற விஷயத்துல ஒரு குழுவாக ஒரு அரசாங்கத்தின் மூலம் ஏற்பாடு செய்து அது அறிவிக்கப்பட்டு உங்களுடைய Quran பிரதிகள்லாம் கொண்டு வாங்க என்று சொல்லப்பட்டு ஓத தெரிந்த காரிகளை எல்லாம் கூப்பிடப்பட்டு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அதை வந்து இது ரசூல் வந்து அங்கீகாரம் பண்ணாங்களே, அப்படி இருந்தா தான் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தாங்கன்னு சொல்ல முடியும். இந்த ஜக்காத் விஷயமா அப்படி ஒரு மஷவரா கூட்டப்பட்டதாகவோ அப்படி எல்லாரும் அழைக்கப்பட்டதாகவோ அந்த அறிஞர்கள்லாம் கூடி ஒரு அறிஞர்கள் அளவுல செஞ்சா கூட அனைவரும் செஞ்சதா கூட ஏத்துக்கலாம். அறிஞர்கள் செஞ்சா அது மக்கள்லாம் ஏத்திருப்பாங்க. இது சம்பந்தமா வாங்க எல்லாரும் பேசுவோம்னு கூடி அப்படி ஒரு அறிஞர் குழுவை அபுபக்கர், உமர், உஸ்மான், அலியுடைய காலங்கள்ல அழைக்கப்பட்டு இதான் நமக்கு ரசூல்லாட்டிருந்து வந்த ஒரு சுன்னத்து என்றோ அல்லது வந்து நம்மளே இந்த முடிவுக்கு ஏகமானதா வருவோம் என்றோ ஒரு தீர்மானம் போட்டாங்கன்னா ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சும்மா நீங்க சொல்றீங்க, அவ்வளவுதான். அதாவது ஒன்னு ரெண்டு சகாபாக்கள் இப்படி சொன்னாங்கன்னு உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்களா என்ன பண்ணிக்கிறீங்க, ஒன்னு ரெண்டு பேர்கிட்ட கிடைச்சதை வச்சுக்கிட்டு அம்புட்டு பேரும் அப்படித்தான் சொன்னாங்கன்னு சொல்றீங்களே தவிர அம்புட்டு பேரும் சொன்னாங்க என்பது 4 பேர் 3 பேர் சொன்ன கருத்தை வச்சுதான். அப்ப அவங்க சொன்னதுல கூட யார சொன்னாங்க, ஒரு இப்னு உமர் இப்படி சொன்னாருன்னு சொன்னாங்க, இன்னும் ஒரு 2-3 சகாபாக்கள் சொன்னது சொன்னாங்க. இந்த 2-3 பேர் வருஷா வருஷம் கொடுக்கணும், கொடுத்த பொருள் கொடுக்கணுங்கிற கருத்துப்பட சொன்னாங்கன்னு வைத்துக் கொண்டால் இது அனைவருடைய கருத்துன்னு ஆயிருமா? அனைவருடைய கருத்துன்னு சொல்வதற்கு என்ன இருக்குன்னு ஒவ்வொரு பேர் பேரா சொல்லி நிரூபிக்க முடியாட்டா கூட இது சம்பந்தமாக ஒரு டிஸ்கஷன் நடந்தது.